Lankasri நேயர்களுக்கு வணக்கம். இன்றும் பரபரப்பாக பல தகவல்கள் செய்திகள் பதிவாகி இருக்கின்றது. அதற்கு முன்பதாக கூறியாக வேண்டும் என்று இலங்கை போலீஸ் திணைக்களம் அவர்களுடைய நூற்று ஐம்பத்தி ஒன்பதாவது ஆண்டு நிறைவை கொண்டாடி கொண்டிருக்கின்றார்கள். இந்த நிலையில் பல அதிரடி நடவடிக்கைகள், சுற்றி வளைப்புகள், பல கைதுகள் தொடர்ச்சியாக இடம்பெற்று வந்து கொண்டிருக்கின்றது. ஒவ்வொரு மணித்தியாலத்திலும் பல புதிய செய்திகள் பதிவாகி கொண்டிருக்கின்றது. இந்த நேரத்தில் நாங்கள் நேற்று மாலை பதிவான ஒரு சில முக்கிய தகவல்களை நாங்கள் உடனடியாக உங்களுக்கு கொண்டு வருவதற்கு தயாராக இருக்கின்றோம். அதாவது எங்களுக்கு தெரியும், இந்த வருடம் பிப்ரவரி பத்தொன்பதாம் தேதி நீதிமன்றத்துக்குள்ளே கணேமுல்ல சஞ்சீவ இவ்வாறு சுட்டுக் கொலை செய்யப்பட்டார் என்று இஷாரா செவந்தி மற்றும் சமிந்து டில்ஷான் அல்லது கமாண்டோ சமிந்து ஆகிய இருவரும் இணைந்து அவர்கள் ஒரு வழக்கறிஞரை போல் வேடமிட்டு வேடம் அணிந்து வந்து குற்றவாளி கூண்டில் நின்று கொண்டிருந்த கணேமுல்ல சஞ்சீவை நோக்கி துப்பாக்கி பிரயோகத்தை மேற்கொண்டு, அது ஒரு கை துப்பாக்கி ரிவால்வர், அதில் துப்பாக்கி பிரயோகத்தை மேற்கொண்டு கணேமுல்ல சஞ்சீவை கொன்று அங்கிருந்து தப்பிச் செல்கிறார்கள். அன்றைய தினம் மாலை சமிந்து டில்ஷான் என்கின்ற அந்த கமாண்டோ சமிந்து புத்தளம் பகுதியில் வைத்து கைது செய்யப்படுகின்றார். அவரோடு இருந்த அவருக்கு முழுவதுமாக ஒத்துழைப்பு வழங்கிய இஷாரா செவ்வந்தி நாட்டை விட்டு தப்பியோடினார். அது பற்றி நாங்கள் இதற்கு முன்பதான காணொலியில் நிறைய விடயங்கள் பேசியிருந்தோம். இதெல்லாம் இப்பொழுது உண்மைகள் வெளியே வர காரணம் இந்தோனேஷியாவில் கைதான கேல்பதர பத்மே, கமாண்டோ சலிந்த, அதே போல தமிழ் லைரு, நிலாங்க பெகோ சமான் இந்த குழுவினர் இப்பொழுது விசாரணைக்கு உட்படுத்தப்பட்டு வருகிறார்கள். அதுவும் தொண்ணூறு நாட்கள் பிடிஏ பயங்கரவாத தடை சட்டத்தின் கீழே தடுத்து வைத்து விசாரிப்பதற்கு உத்தரவு பிறப்பிக்கப்பட்டிருக்கிறது. இதன் அடிப்படையில் நேற்று முதல் தொண்ணூறு நாட்கள் அவர்களுடைய தொண்ணூறு நாள் விசாரணை நாட்கள் ஆரம்பமாகி இருக்கின்றது. பயங்கரவாத தடை சட்டத்தின் கீழ் அவர்கள் கைது செய்யப்பட்டு விளக்கமறியலில் வைத்து இப்பொழுது அவர்கள் விசாரணைக்குட்படுத்தப்பட்டு வருகிறார்கள். ஒவ்வொரு நாளும் பல புதிய தகவல்கள் அவர்கள் வாயிலிருந்து வெளியாகிக் கொண்டிருக்கின்றது. போலீசாருடைய விசாரணை முறைமை அப்படி இருக்கின்றது. இதற்கு முன்பதாக வெளிநாடுகளிலிருந்து சண்டித்தனம் காட்டிக்கொண்டு தொலைபேசிகளில் அழைப்பு எடுத்து அங்கிங்கே ஒவ்வொருவரையும் மிரட்டி வந்தவர்கள் போலீஸ் அதிகாரிகளை மிரட்ட ஆரம்பித்தார்கள். அது பற்றி கூட நான் என்னுடைய இறுதி காணொலியில் இந்த பாத்தாள உலக நடவடிக்கைகள் சம்பந்தமான காணொலியில் நிறைய விவரங்கள் பேசியிருந்தேன். அந்த நீங்கள் காணொலியை lankasri news யூடியூபில் பார்க்கக்கூடியதாக இருக்கும். இதே போலத்தான் இன்று புதிய அப்டேட்டுகள் என்ன செய்ய நாங்கள் நல்ல நல்ல விடயங்களை பேச வேண்டும். ஆனால் இப்பொழுது இந்த பாத்தாள உலக குழு நடவடிக்கைகள் இத்தனை நாட்களாக இடம்பெற்று வந்த இன்னமும் இடம்பெற்றுக் கொண்டிருக்கின்ற தலைமறைவாக இருந்து ஒவ்வொரு இடங்களில் பதுங்கியிருந்து வெளிநாடுகளில் பதுங்கி இருந்து நாட்டில் நடைமுறைப்படுத்திக் கொண்டிருக்கின்ற நாட்டில் செயற்படுத்துகின்ற இந்த பாத்தாள உலக நடவடிக்கைகள் முற்றாக ஒழிய வேண்டும் என்பதற்காகத்தான் பல பல்வேறுபட்ட தரப்பினரும் முன்முயற்சியாக செயற்பட்டுக் கொண்டிருக்கிறார்கள். அதில் ஊடகமும் ஒன்று. இதுவரை கேல்பத்ர பத்மி உட்பட கொமண்டோ சாலிந்த இவர்களெல்லாம் நாட்டில் செய்து வந்த துப்பாக்கிச்சூடு சம்பவங்கள் எப்படி இவர்கள் நடத்தினார்கள், எதற்காக நடத்தினார்கள், என்ன காரணம், என்னத்தான் இவர்கள் ஒரு ஒருவரை கொலை செய்யும் அளவிற்கு என்னத்தான் விரோதம் என்றெல்லாம் இப்பொழுது விசாரணைகள் மூலம் ஒவ்வொரு நாளும் புதிய தகவல்கள் வெளியாகிக் கொண்டிருக்கின்றது. அதன் அடிப்படையில் இஷாரா செவந்தி குறித்து இன்னும் பல தகவல்கள் வெளியாக இருக்கின்றது. அதற்கு முன்பதாக மற்றும் ஒரு விடயம், பிப்ரவரி பத்தொன்பதாம் தேதி இந்த கணேமுல்ல சஞ்சீவை நீதிமன்றத்திற்குள்ளே வைத்து கொலை செய்த அதே முறைமையில் அரக்கட்டா, அதாவது நதுன் சிந்தகை, இந்த நபரும் பாத்தாள உலக நடவடிக்கைகளை மும்முரமாக செயற்பட்டு வந்த ஒரு நபர் இப்பொழுது கைதாகி விளக்க மறியலில் வைக்கப்பட்டிருக்கின்றார். நேற்றைக்கு முன்தினம் கூட கொழும்பு நீதிமன்றத்திற்கு அழைத்து வரப்பட்டார். அழைத்து வரப்பட்ட போது ஒரு போலீஸ் அதிகாரி அங்கிருக்கின்ற ஊடகவியலாளர்களை நோக்கி ஒரு விடயத்தை கூறுகின்றார். தயவு செய்து இந்த இடத்திலே இருக்க வேண்டாம், அல்லது கொஞ்சம் தள்ளி நில்லுங்கள். காரணம், இந்த வருகின்ற சந்தேக நபர் குற்றவாளியை ஊடகவியலாளர்களை போன்று வேடமணிந்து வந்த ஒருவர் கொலை செய்வதற்கான சந்தர்ப்பங்கள் இருப்பதாக ஒரு சில புலனாய்வு தகவல்கள் எங்களுக்கு கிடைத்திருக்கின்றது. ஆகவே நான் உங்களுடைய பாதுகாப்புக்காகவும் ஏனையோருடைய பாதுகாப்புக்காகவும் கூறுகின்றேன், நீங்கள் சற்று தள்ளி இருந்து உங்களுடைய கடமையை பணியை செய்யுங்கள் என்றுதான் கூறுகிறார். ஆனால் அங்கிருக்கின்ற ஊடகவியலாளர் சற்று போலீஸ் அதிகாரியோடு முரண்படுகின்றார். எங்களுக்கு தெரியும், நாங்கள் ஊடகவியலாளர்கள், எங்களிடம் இந்த உத்தியோகபூர்வமான அடையாள அட்டை இருக்கின்றது, எங்களுக்கு நீங்கள் இடையூறு விளைவிக்க வேண்டாம், நாங்கள் இங்கிருந்து தான் எடுப்போம் என்ற வகையில் ஊடகவியலாளர்கள் தெரிவித்தார்கள். அவை அந்த இடத்தில் பாதுகாப்பை கருத்தில் கொண்டு எந்த இடத்தில் நாங்கள் வேலை செய்கின்றோம் அதை புரிந்து கொண்டு செயற்பட வேண்டியது காலத்தின் கட்டாயமாக அவசியமாக இருக்கின்றது. அதே போல மறுநாள் இந்த செய்தி உண்மையாகின்றது. எப்படி என்றால், நீதிமன்றத்திற்குள்ளே அழைத்து வரப்பட்ட இந்த நபர், அதாவது ஹரக்கட்டாவை துப்பாக்கி சூடு நடத்தி கொள்வதற்கு உண்மையாகவே திட்டமிடப்பட்டிருக்கின்றது. எப்படி என்றால், ஒரு ஊடகவியலாளரை போன்று சக ஊடகவியலாளர்களோடு எங்களுக்கு தெரியும், நீதிமன்ற நடவடிக்கைகளின் போது, வழக்கு விசாரணைகளின் போது வெளியே எப்படி ஊடகவியலாளர்கள் இருப்பார்கள் என்று நாங்கள் கூட அந்த களத்திற்கு சென்று நிறைய செய்திகளை உங்களுக்கு தொடர்ந்து வழங்கியிருக்கின்றோம். அப்பொழுது ஊடகவியலாளர்களோடு அந்த நபர் அந்த இடத்திற்கு வந்து கேமராவுக்குள்ளே ரிவால்வர், அதாவது கைத்துப்பாக்கியை பதுக்கி ஒரு துப்பாக்கிச் சூடை மேற்கொண்டு அரக்கட்டாவை கொள்வதற்கு திட்டம் தீட்டி இருக்கிறார்கள். இது கேல்பத்ர பத்மே இப்பொழுது சிறையில் இருக்கின்றார் தானே, கேல்பத்ர பத்மே அவருடைய ஆணைக்குத்தான் இந்த செயற்பாடு இவர்கள் தயார் செய்து வந்திருக்கின்றார்கள். இது இப்பொழுது போலீசாருடைய புலனாய்வு தகவல்கள் கிடைத்து போலீசார் இதை உறுதிப்படுத்தி இப்பொழுது அந்த நபரை கைது செய்திருக்கிறார்கள் நேற்றைய தினம். அவை நேற்று பேலியகொட குற்றத்தடுப்பு பிரிவினர் இது சம்பந்தமாக ஊடகங்களுக்கு தெளிவுபடுத்தியிருந்தார்கள். எப்படி இந்த நபர் கைது செய்யப்பட்டார், இவர் எப்படி இவருடைய கேமராவை தயார் செய்திருந்தார், அதுவும் அவர் ஊடகத்துக்கும் அவருக்கும் எந்த விதமான சம்பந்தமும் இல்லை. இவர் தாழ்நில அபிவிருத்தி சபையின் ஊழியர் ஒருவர் தான் இவ்வாறு கைத்துப்பாக்கியுடன் கைது செய்யப்பட்டிருக்கின்றார். பழைய வகையான ஒரு கேமராக்களை தயார் செய்து குருநாகலில் தான் அதை வாங்கியிருக்கின்றார்கள். அந்த கேமராவை வாங்கி அதற்குள் கைத்துப்பாக்கியை பதுக்கி சரி செய்து அவர்களுக்கு தேவையான வகையில் சரி செய்து ஒரு தங்குஸ் நூல் என்பார்கள், அந்த நூல் இழுத்தால் துப்பாக்கி பிரயோகம் இடம்பெறும், துப்பாக்கிச்சூடு நடத்துவதை போன்று இவர்கள் செட்டிங் செய்திருக்கிறார்கள். அதை இப்பொழுது அந்த காட்சிகளை நீங்கள் பார்க்கலாம். போலீஸ் அதிகாரி லிண்டன் டி சில்வா ஊடகங்களுக்கு எவ்வாறு அதை தெளிவுபடுத்தினார் என்று இப்பொழுது நீங்கள் பார்க்கலாம்.
මෙතෙන් තමයි මේ වැල්ඩින් ෂොට් එකක් තියලා තියෙන නූල ගැට ගහලා.
නූල නූල ගැට ගහලා තියෙනවා. නූල ගැට ගහලා අදිනකොට
ඔව්.
නූලෙන් අදින්න තියෙන්නේ.
නූලෙන් අදින් තියෙන කැමරාව මෙහෙම අල්ලලා බස්සලා.
මේක තමයි මේ
මිනිස්සු හොයන්න. මේ මිනිහා ගාව තිබ්බ හෙරොයින් ටික.
ඒ කියන්නේ කැමරාවටමද ඒ පිස්ටල් එකත්?
කැමරාව ඇතුළටම ලෙන්ස් එක ලෙන්ස් එක කඩාගෙන එන්නේ ෂොට් එක.
කැමරාව මැදට කැමරාව මැදට මේක බස්සලා තියෙන්නේ. කැමරාව කුරුණෑගලින් අරන් තියෙනවා.
ரைட், அந்த காட்சிகளை நீங்கள் பார்த்திருப்பீர்கள். எவ்வளவு சூட்சமமாக இந்த விடயத்தினை இவர்கள் செய்திருக்கிறார்கள் என்று, அதாவது கப்பட்டித்தனம் கூடியிருக்கின்றது. எங்கள் போலீஸ் அதிகாரிகள் மும்முரமாக அதிரடியாக கைதுகளை செய்து வருகிறார்கள், கைதுகளை நடத்தி வருகிறார்கள். ஒவ்வொருவரும் கைது செய்யப்பட்டு வரும் நிலையில் இந்த பாதாள உலக குழு உறுப்பினர்கள் இந்த தலை அவர்களுடைய தலைவர்களுடைய சொற்களை கேட்டு கருத்துக்களை கேட்டு இவ்வாறு தான் செய்ய வேண்டும் என்ற ஆணைக்கு அமைய இவர்களும் மும்முரமாக பல புதிய வடிவங்களை திட்டமிட்டு இவ்வாறெல்லாம் கொலை செய்ய திட்டமிட்டு வருகின்றார்கள். ஆகவே அந்த இப்பொழுது இது ஊடகவியலாளர்களுக்கு பாதுகாப்புக்கும் ஒரு அச்சுறுத்தலாக அமைந்திருக்கின்றது. நல்ல வேளை இது நடைபெறாமல் போலீஸ் திணைக்களம் இதை தடுத்து நிறுத்தி இருக்கின்றார்கள். இதற்கு பிரதான காரணம் கைதாகி இருக்கின்ற பெக்கோ சமன், இந்தோனேஷியாவில் கைதாகி இருக்கின்ற பெக்கோ சமன் இடம்பெறப்பட்ட வாக்கு மூலம், அவருடைய நடத்தப்பட்ட விசாரணையில் அந்த நபர் கொடுத்த வாக்குமூலத்தின் அடிப்படையில் தான் இந்த நபர் கைது செய்யப்பட்டிருக்கிறார். தாழ்நில அபிவிருத்தி சபையின் ஊழியர், இவர் ஒரு வாகன ஓட்டுநர், சாரதி என்று சொல்லப்படுகின்றது. அதுவும் முன்னாள் கமாண்டோ படைப்பிரிவில் பணிபுரிந்திருக்கின்ற ஒரு நபராக இருந்திருக்கின்றார். உங்களுக்கு தெரியும், கொமண்டோ சலிந்த பற்றி நான் ஏற்கனவே கூறியிருக்கின்றேன். அவருக்கு கீழே பதினெட்டு கமாண்டோ படைப்பிரிவைச் சேர்ந்த கமாண்டோ படை வீரர்கள் எப்பொழுதும் குற்றச் செயல்களில் ஈடுபட்டு வந்திருக்கிறார்கள். அதில் ஒன்பது பேர் கைதாகி இருக்கிறார்கள், மேலும் ஒன்பது பேர் தேடப்பட்டு வருகிறார்கள். அதில் ஒருவர் தான் இவராக இருக்கலாம் என்ற வகையிலும் இப்பொழுது விசாரணைகள் ஆரம்பிக்கப்பட்டிருக்கின்றது. இன்னும் பலர் இருக்கிறார்கள் இவருடைய வலையமைப்பில், அவர்கள் ஒவ்வொருவராக தேடப்பட்டு வருகிறார்கள். நேற்றைக்கு கூட இந்தோனேஷியாவில் கைதான இருவர், தமிழ் லஹிரு, பெக்கோ சமன் ஆகிய இருவரும் மிக்தனிய பகுதிக்கு அழைத்துச் செல்லப்பட்டு அவர்களுடன் தொடர்பில் இருந்தவர்களுடைய வீடுகளை காண்பிக்குமாறு வலியுறுத்தி அவர்களும் காண்பித்திருக்கிறார்கள். ஆனால் வீடுகளை சென்று பார்க்கும்போது இவர்களுடன் தொடர்பை பேணி வந்தவர்கள் யாருமே அந்த வீடுகளில் இல்லை. அனைவருமே வீட்டை விட்டு தப்பிச் சென்றிருக்கிறார்கள். காரணம் தெரிந்துவிட்டது, இவர்கள் கைதாகிவிட்டார்கள். இவர்களிடம் விசாரிக்கும் முகை முறை எப்படி இருக்கும் என்று அவர்களுக்கும் தெரிந்திருக்கும். விசாரணையில் இவர்கள் நிச்சயமாக அவர்களை காட்டிக் கொடுப்பதற்கான வாய்ப்புகள் அதிகமாக இருப்பதும் அவர்களுக்கு தெரியும். ஆகவே வீட்டுக்கு வர முதலே வீடுகளிலிருந்து அந்த சந்தேக நபர்கள், குற்றவாளிகள் தப்பிச் சென்றிருக்கிறார்கள். அவர்களும் நிச்சயமாக கைது செய்யப்படுவார்கள். இந்தோனேஷியாவுக்கு சென்று கைதான இந்த பிரதான நபர்கள் கைதாகும் போது இலங்கைக்குள்ளே பதுங்கியிருப்பவர்கள் கைதாவது அவ்வளவு கஷ்டமான விடயமல்ல இலங்கை போலீசுக்கு. விரைவாக அவர்களையும் கைது செய்வார்கள். அவை கைது செய்து ஒவ்வொரு இடமும் நடத்தப்படுகின்ற தீவிர விசாரணையின் கீழே அவர்கள் யாரோடெல்லாம் தொடர்பை வைத்திருந்தார்கள், இந்த சிஸ்டம், இந்த வலையமைப்பு நெட்வொர்க் எங்கெங்கெல்லாம் சென்றிருக்கின்றது அத்தனை பேரையும் கைது செய்து இந்த துப்பாக்கி கலாச்சாரம், துப்பாக்கி பிரயோக சம்பவங்களை ஒட்டு மொத்தமாக குறைப்பதற்கான நடவடிக்கைகளை தான் போலீஸ் திணைக்களம் மேற்கொண்டு வருகின்றது. அதே போலத்தான் கேல்பத்ர பத்மே இஷாரா செவந்தி குறித்து நிறைய விடயங்கள் இதற்கு முன்பதாக இந்த விசாரணையில் தெரிவித்து வந்த நிலையில் உங்களுக்கு தெரியுமாக இருக்கலாம், இஷாரா செவந்தினுடைய தாயார் கைதாகி சிறைச்சாலையில் இருக்கும்போது, சிறையில் விளக்கமறையில் இருக்கும்போது மாரடைப்பு, அதாவது புற்றுநோய் ஏற்படுகிறது அவருக்கு. இதன் காரணமாக அவர் உயிரிழக்கின்றார். உயிரிழந்து அவருடைய இறுதி கிரியைகள், இறுதிச் சடங்குகள் அவருடைய வீட்டில் இடம்பெற்றது. அப்பொழுது இஷாரா செவந்தினுடைய தம்பி அவரும் கைதாகிய பொழுது விளக்கமறையில் சிறையில் தான் இருக்கின்றார். அவள் அவர் அழைத்து வரப்பட்டார் அந்த தாயினுடைய இறுதிச் சடங்குக்கு. ஆனால் போலீசார், புலனாய்வு பிரிவினர், ஊடகங்கள் அனைவருடைய கவனமும் இஷாரா செவந்தி அன்றைய தினம் எப்படியாவது வருவாரா, அந்த மரணத்திற்கு தாயாருடைய தன்னுடைய தாயாரின் இறுதி சடங்கிற்கு வருகை தருவாரா என்றெல்லாம் பல அவதானிப்புகள் இருந்தது, கேள்விகள் இருந்தது. தொடர்ந்தும் கண்ணோட்டமாக இருந்தார்கள் போலீசார், பார்த்து கொண்டே இருந்தார்கள் எந்த நேரத்திலும் வரக்கூடிய வாய்ப்புகள் இருக்குமா என்று. ஆனால் வருகை தரவில்லை. இப்பொழுது அது சம்பந்தமாக கேல்பத்ர பத்மே போலீசாரிடம் ஒரு வாக்கு மூலம் வழங்கியிருக்கின்றார். இஷாரா செவந்தி மாறு வேடத்தில் அவருடைய தாயாருடைய இறுதி ஊர்வலத்தில் கலந்து கொள்வதற்காக வருகை தரத்தான் திட்டமிட்டிருந்தார். வருகை தந்து இங்கு தாயாருடைய இறுதிச் சடங்கில் கலந்து கொண்டு நாட்டை விட்டு தப்பியோட மீண்டும் துபாய்க்கே செல்வதற்கான திட்டங்கள் தான் போடப்பட்டிருந்தது. ஆனாலும் சிஐடியினர் எப்படியுமே இவருடைய வீட்டை சுற்றி வளைத்திருப்பார்கள், அவதானித்துக் கொண்டிருப்பார்கள். அவர்களுடைய பார்வை அனைத்தும் இஷாரா செவந்தி இந்த இடத்துக்கு வருவாரா என்ற வகையில் தான் இருந்தது. ஆகவே இப்பொழுது நீர் செல்லாதே இஷாரா, நீ துபாயிலேயே பாதுகாப்பாக இரு, நான் சொல்லும் போது நாங்கள் மேலே திட்டங்களை மேற்கொள்ளலாம், இப்போதுக்கு நீ பதுங்கி இரு என்று கேல்பத்ர பத்மே சொன்னதற்கிணங்க இஷாரா செவ்வந்தி இங்கு வருகை தராமல் துபாயிலேயே அழுது புலம்பி இருக்கிற தன்னுடைய தாயாரின் இறப்பை குறித்து தொடர்ந்து கவலையாகத்தான் இருக்கிறது. பாருங்கள், சும்மாக காசுக்கும் பணத்திற்கும் இந்த போதைப் பொருள் வர்த்தகத்தில் கிடைக்கின்ற பணத்திற்கெல்லாம் அடிமையாகி, போதைப் பொருளுக்கு அடிமையாகி இப்படியான குற்றச் செயல்களில் ஈடுபடுவதனால் பெற்ற தாயினுடைய இறுதிச் சடங்கிற்கு கூட கலந்து கொள்ள ஒரு முடியாத நிலைதான் இஷாராவுக்கு அமைந்திருந்தது. இன்னமும் தேடப்பட்டு வருகின்றார். ஆகவே இதற்கு முன்பதாக கேல்பத்ர பத்மே கூறுகிறார் இஷாரா செவந்தி துபாய்க்கு தப்பிச் சென்றதாக. இப்பொழுது இலங்கை போலீசார் சர்வதேச போலீசாருடன் இணைந்து இஷாரா செவந்தியை துபாய் அல்லது துபாயிலிருந்து தப்பிச் சென்றிருக்கின்ற இணைய நாடுகளில், அண்மித்த நாடுகளில் தேடுவதற்கான நடவடிக்கைகளை ஆரம்பித்து விட்டார்கள். ஆகவே விரைவாக இஷாரா செவந்தியும் கைது செய்யப்பட்டு விடுவார் என்று தான் நம்பிக்கை தெரிவிக்கப்படுகின்றது. உடனடியாக அவரும் கைது செய்யப்பட்டால் கைது செய்யப்பட்டு விசாரணைக்கு உட்படுத்தப்படுவார். அவரிடமும் பெறப்படுகின்ற வாக்குமூலங்களின் அடிப்படையில் அவர் என்னென்ன குற்றச்செயல்களில் ஈடுபட்டார், யாரோடெல்லாம் தொடர்பில் இருந்தார் என்பதும் தெரிய வரும். அப்பொழுது இன்னும் பல புதிய தகவல்கள் வெளியாகும். இதனிடையில் இஷாரா செவ்வந்தி அந்த கொமண்டோ சரிந்தவுடன் இணைந்து கனேமுல்ல சஞ்சீவ நீதிமன்றத்தில் வைத்து எப்படி கொலை செய்தார்கள் என்பது குறித்து ஒரு காணொளி வெளியாகி இருக்கின்றது. அதாவது கனேமுல்ல சஞ்சீவவை கொல்வதற்காக எவ்வாறு இவர்களுடைய துப்பாக்கியை அந்த சட்ட புத்தகத்திற்குள் பதுக்கி வைத்தார்கள் என்ற காணொளி காட்சியை இஷாரா செவ்வந்தி தன்னுடைய தொலைபேசியில் பதிவு செய்து வெளிநாட்டில் அப்பொழுது பதுங்கியிருந்த கேல்பதர பத்மேவுக்கு வாட்ஸ்அப் ஊடாக அனுப்பியிருக்கிறார். அந்த காணொலியும் ஊடகங்களுக்கு வெளியாகிறது. இப்பொழுது கேட்க வேண்டாம், இந்த காணொலியெல்லாம் எப்படி வெளியானது, எப்படி இவர்கள் பார்த்து கொண்டிருக்கிறார்கள் என்று அது பாதுகாப்பு சம்பந்தமான விடயம். அவை இப்பொழுது அந்த தொலைபேசியிலிருந்து ஒவ்வொரு காணொலிகள் வெளிவாக தொடங்கி இருக்கின்றது, ஊடகங்களுக்கு கையில் கிடைத்திருக்கின்றது. அதைத்தான் இப்பொழுது அனைவரும் பகிர்ந்து வருகிறார்கள். நீங்கள் காணக்கூடியதாக இருக்கும் பொழுது அந்த காணொலி சட்ட புத்தகத்திற்குள் அவற்றை அந்த தாள்களை நடுவே கிழித்து வெட்டி கிழித்து எடுத்து அவர் அதற்குள்ளே இந்த துப்பாக்கியை சரியாக பதுக்கி அந்த துப்பாக்கி ரவைகளையும் ஒரு பொழுத்தினின் பேக்கில் கட்டி அவற்றையும் உள்ளே பதுக்கித்தான் மறுநாள் உள்ளே கொண்டு சென்றிருக்கிறார்கள். கொண்டு சென்று தான் இந்த துப்பாக்கி சூட்டு சம்பவத்தை அவர்கள் அன்று நடத்தி அவர்களை அந்த கனேமுல்ல சஞ்சீவை கொலை செய்தார்கள். அது சம்பந்தமான காணொலியும் பொழுது வைரலாகி வருகின்றது. ரைட், ஆகவே இவைதான் இந்த பாதாள உலக நடவடிக்கைகள் சம்பந்தமாக இன்றும் நேற்றும் வெளியான மிக முக்கியமான தகவல்களாக இருக்கின்றது. கைதாகி தொண்ணூறு நாட்கள் பயங்கரவாத தடை சட்டத்தின் கீழ் விளக்கமறியலில் வைக்கப்பட்டு விசாரணைக்கு உட்படுத்தப்பட்டு வருகின்ற இந்த ஐந்து பேருடைய வாக்கு மூலங்களில் ஒவ்வொரு நாளும் புதிய புதிய விடயங்கள் வெளியாக போகின்றது. இந்த செய்திகளுடன் இன்றைய இந்த அப்டேட் நிறைவுக்கு வருகின்றது. இன்னும் கிடைக்கின்ற உடனுக்குடன் அப்டேட்டுகளை உடனுக்குடன் தர நாம் தயார். பார்ப்பதற்கு நீங்களும் தயாராகவே இருங்கள் என்று கூறிக்கொண்டு விடைபெறுகின்றேன். ஒளிப்பதிவாளர் சமைக்க சம்பத்துடன் நான் டில்ஷான் வின்சன். மற்றும் ஒரு காணொலியில் சந்திக்கலாம். நன்றி, வணக்கம்.